வணக்கம். பிரபல யூடியூபர் irfan வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ தான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிச்சு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தார், அவருடைய மனைவி கர்ப்பமாக இருக்காங்க, அதை துபாய்க்கு போன போது வந்து பார்த்திங்கன்னா என்ன குழந்தை அப்படிங்கிறத வந்து அவர் பரிசோதனை பண்ணார். அங்கே வந்து அது தவறு கிடையாது, லீகல் தான் அது. அதனால் வந்து அங்கே பரிசோதனை பண்ணார், அவர் தெரிஞ்சுக்கிட்டார். இதை வந்தவர் என்ன செஞ்சார், இதை வீட்டில் வச்சு ஒரு பார்ட்டியாக இதை கொண்டாட ஆரம்பித்தார். ஆனால் அந்த பார்ட்டியை கொண்டாடினது இல்லாமல் அவர் அதை ஒரு வீடியோ எடுத்து அவர் சமூக வலைதளம் அவருடைய யூடியூப் சேனலில் வெளியிட்டார். அந்த யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் பார்த்துட்டாங்க. இவங்க பார்த்த பிறகு பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. இந்தியாவில் பாலின தடை சட்டம் இருக்கும்போது எப்படி வந்து இவர் வந்து வெளிநாட்டில் போய் காசு இருக்கவன் போய் எதை வேணாலும் செஞ்சால் அதை இந்தியா வந்து அனுமதிச்சிருமா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போ தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை சார்பாக வந்து இர்பானுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க. அந்த இயக்குனர் இளங்கோ மகேஸ்வரனை வந்து சந்தித்து irfan வந்து ஒரு விளக்கம்லாம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடியிலேருந்து பார்த்திங்கன்னா கருவில் இருக்கிறது என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா உடனே என்ன செஞ்சிடறாங்க, பெண் குழந்தையாக இருந்தால் கரு கலைச்சிட்றாங்க. அதனால் விகிதாச்சாரம், ஆண் பெண் விகிதாச்சாரம் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண் வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம், பெண் வந்து நாற்பத்தி ஒம்பது சதவீதம் இருந்தாலும் பெண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்சாலே நிறைய பேர் வந்து கருக்கலப்பு பண்ணிடுறாங்க. அது இல்லாமல் பிறந்த பிறகு கூட கள்ளிப்பால் ஊற்றி கொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி சட்டத்திட்டம்லாம் கொண்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஆண் பெண் விகிதாச்சாரம் ஓரளவுக்கு சமநிலைக்கு வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ irfan போய் பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வப்பட்டார். துபாய்க்கு போனார். துபாயில் அவர் மனைவியோடு சேர்ந்து அதை தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டவர் வந்து அவர் வீட்டில் இருந்து எல்லாத்துக்கும் சொல்லி என்ன குழந்தை அப்படிங்கிறத சொ சொல்லிட்டார். அதனால வந்து அந்த வீடியோ எடுத்து அவர் வெளியிட்டார்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செஞ்சாங்க. ஏற்கனவே வந்து அவருக்கு உதயநிதி ஸ்டாலின் நல்ல பழக்கம். அந்த மாதிரி சமயத்தில் கனிமொழியும் நிறைய பேட்டியெல்லாம் எடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக யார் புகார் கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் அதுலேருந்து வெளியே வந்துட அவரால் முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க, விளக்கம் கொடுங்கன்னு சொன்னாங்க. நேரடியாக போய் அவர் அதிகாரி இளங்கோனுக்கு முன்னிலையில் பார்த்தீங்கன்னா irfan போய் விளக்கம்லாம் கொடுத்துட்டார். சட்ட ரீதியாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தடை இருக்குது. வெளிநாட்டில் போய் துபாயில் போய் அவர் வந்து எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக, என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அந்த இதுக்கு வந்து நம்ம எந்த விதமான ஒரு சட்டத்தில் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் வந்து அந்த வீடியோ வெளியிட்டார் இல்லையா, அதுக்கும் வந்து நம்ம வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. தார்மீக ரீதியாக அவர் மன்னிப்பு கேட்டார், இது வந்து தப்பு அப்படிங்கிறனால ஒரு மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கலாமே தவிர இந்திய ப சட்டப்படி பார்த்திங்கன்னா அவர் மேலே எந்த வழக்குமே பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஆனால் இது போல் செயல்களை வந்து வெளிநாட்டில் போய் இவங்க எல்லாருமே வந்து என்ன குழந்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து இவங்க வீடியோ irfan வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்து வீடியோ எல்லாருமே வெளியிட ஆரம்பித்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால இது மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்க வச்சு அதையும் வந்து irfan வந்து வீடியோவாக வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதனால் பார்த்திங்கன்னா இப்போது இர்ஃபானோட பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மன்னிப்பு கேட்டார், அந்த வீடியோவும் வந்து டெலீட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தெரியுது. இர்ஃபானுக்கு ஏற்கனவே வந்து ப பல பிரச்சனைகள், திருமணம் இதை சமயத்தில் கூட பார்த்திங்கன்னா அவருடைய கார் வந்து ஒரு பாட்டிமாவை இடிச்சிருச்சு, இறந்துட்டாங்க, அது ஒரு பிரச்சனையாச்சு. இப்போ குழந்தை பிறக்கிறது என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து அதை வீடியோவை வெளியிட்டது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. ஆனால் இது வந்து சட்ட ரீதியாக அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் irfan வந்து மன்னிப்பு கேட்டார், இந்த செயல் வந்து தப்பு அப்படிங்கிறத மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கும்போது அதையும் நம்ம பாராட்டி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அது துபாயில் போய் செக் பண்ணுறவங்க, காசு உள்ளவங்க செக் பண்ணிக்கோங்க. ஆனால் அதை வீடியோவாக மக்களுக்கு வந்து கன்வே பண்ணாதீங்க, உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. அப்படி சொன்னீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி சில வழக்கறிஞர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. irfan வந்து தப்பிச்சிட்டாரு, வீடியோ வெளியிட்டு ஒரு மன்னிப்பை கேட்டு அவர் வந்து தப்பிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறப்ப தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு வருத்தம் சிலருக்கு. ஆனாலும் அவருடைய செயல் வந்து தப்பு அப்படிங்கிறத அவரே உணர்ந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது மன்னிச்சு விட்றது ஒன்றும் தப்பு கிடையாது. நன்றி, வணக்கம்.